சிம்ரனு, இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்குதாம்மா? ஆ, வெளியிருந்து பார்க்குறப்ப பரவாயில்லைங்கப்பா. சரி, உள்ளே போய் பார்க்கலாம், அப்போ தானே எனக்கு தெரியும்.
என்னங்க, பெரிய டீச்சர் கிட்ட எல்லாம் பேசிட்டீங்களா?
அடி, அது பெரிய டீச்சர் இல்லடி, பிரின்சிபாலடி.
அது என்னமோ ஒன்று, பேசிட்டீங்களா இல்லையா?
பேசியிருக்கேன். சரி, சிம்ரன் ஒரு வாட்டி பார்த்து பேசணும் நாங்கள், அதுக்கப்புறமா கிளாஸில் போய் உட்காந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வணக்கங்க மேடம்.
வணக்கங்கம்மா.
ஆ, வணக்கம் சார். வணக்கம் மேடம். வாங்க. இதுதான் உங்கள் பொண்ணுங்களா?
இவ தான் மேடம் என் பொண்ணா.
குட் மார்னிங்மா. இங்கே வாங்க.
ஆ, good morning ma'am.
சொல்லுமா, இதுக்கு முன்னாடி நீ என்ன படிச்சிட்டு இருந்த?
மேடம், 11th தான் மேடம் படிச்சிட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி ஹாஸ்டலில் தான் மேடம் தங்கி படிச்சுட்டு இருந்தா. சரி, இப்போ வீட்டோடவே கூட்டிகிட்டு வந்துட்டோம். நீ வீட்டில இருந்தே ஸ்கூலுக்கு போகட்டணும், அதுதான் மேடம்.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா ஹாஸ்டலில் படிக்கிறீங்க?
மேடம், அஞ்சாவது வரைக்கும் அவ இந்த ஸ்கூல்ல தான் மேடம் படிச்சா. ஆறாவதுல இருந்தது ஹாஸ்டல் விட்டோம். இப்போ 10ஆவது முடிச்சுட்டு 11ஆவது போயிட்டு இருந்தா. சரி, இப்போதான் இங்கே கூட்டிட்டு வந்துட்டோம் மேடம்.
அப்படியாம்மா, சரி சரி. நல்லா படிப்பியாம்மா நீயே?
ஆ மேம், நான் நல்லா படிப்பேங்க மேம்.
சரி சார், அங்கேருந்து டிசி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் மேடம். உங்கள் ஸ்கூல் ஆஃபீஸ்லேயே கொடுத்தாச்சு மேடம்.
அப்படிங்களா, சரி சரி சரி. எப்போ இருந்தம்மா ஸ்கூலுக்கு வர?
மேம், நாளையிலேருந்தே நான் வந்துக்கிறேன் மேம்.
அப்படியாம்மா, சரி சரி. நீ போகிறப்போ உன் கிளாஸ் ரூமெல்லாம் பார்த்துட்டு போம்மா. நாளைக்கு வந்து நீ ஜாயின் பண்ணிக்கோ, சரியா?
Okay ma'am.
Madam, வர சொல்லியிருந்தீங்களா? ஆ, வாங்க டீச்சர், வாங்க. இந்த பொண்ணு பேர் சிம்ரன். 11th new அட்மிஷனாக வந்திருக்காங்க. நாளையிலேருந்து உங்கள் கிளாஸ்க்கு வந்துடுவாங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க மேம். அப்படிங்களா மேம்? நியூ அட்மிஷனா? ஓகே மேம், நான் பார்த்துக்கிறேன். What is your name?
Ma'am, என் பேர் சிம்ரன் மேம்.
ஓகே சிம்ரன், சரி, இப்போ என் கூட வாம்மா. கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு போ. நாளையிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கம்மா.
ஆ, okay ma'am.
Sir, நீங்கள் போயிட்டு வரலாம். உங்கள் பொண்ணை இன்றைக்கி கூட்டிகிட்டு போங்க, நாளைக்கு அனுப்பி வைங்க.
ஆ, okay madam.
Simran, போகிறப்போ கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு போம்மா.
ஆ, okay ma'am, thank you ma'am.
Sir, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க. நான் சிம்ரனை என் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் நீங்கள் இன்றைக்கி கூட்டிகிட்டு போகலாம்.
ஆ, சரிங்க மேடம்.
என்ன சிம்ரன், உன் கிளாஸ் எல்லாம் எப்படி இருக்குது? மிஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க?
ஆ, மிஸ்ஸு நல்லாதாப்பா பேசுகிறாங்க. நல்லாதாப்பா இருக்குது, பரவாயில்ல.
ஏ சோனி, அங்க பாருடி, சிம்ரன் வந்திருக்கிறா அவங்க அப்பா அம்மா கூட. ஏ ஆமா பூமாரி.
ஜாயின் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்காக வந்திருப்பாங்க. ஆமா ஆமா, அப்படியே தான் இருக்கும். ஏன் நாளையில இருந்து வந்தா வருவான்னு நினைக்கிறேன். சரி வா சிம்ரன், போகலாம். நாளையில இருந்து வருவியாமா? வா. என்னங்க, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஆ சரி காளிமா. சரி, நீ புள்ளை கூட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போ. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நான் அப்புறமா போயிட்டு பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு வரேன். நீ புள்ளை கூட்டிட்டு போயிடுறியா வீட்டுக்கு?
ஆ சரிங்க.
சிம்ரன், அப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு அப்புறமா வரேன். நீ அம்மா வீட்டுக்கு போங்க.
ஆ சரிங்கப்பா.
சரி வா சோனி, சிம்ரன் வீட்டுக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன். நம்ம கிளாஸுக்கு போலாம் வா. ஆ சரி பூமாரி. என்னக்கா, நம்ம ஊர் ஆற்றுல தண்ணி நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாலத்து வரைக்கும் தண்ணி இவ்வளோ நிற்கிது. ஆமா நீலா, தண்ணி நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வார் இது வரைக்கும் வந்திருக்குது. பேசாம துணி வேற நிறைய கிடக்குது துவைக்கிறதுக்குது. ஆற்றுல கொண்டு போய் துவைக்கலாமான்னு தோணுது. ஆமாக்கா, நானும் அஞ்சாறு நாளாக துவைக்கவே இல்லைக்கா. நீங்கள் வாரப்பு சொல்லுங்கக்கா, நானும் வர்றேன்.
ஆமாக்கா, வாய்க்கா தண்ணி கூட நிறைய போகுதுக்கா. பேசாம எங்கேயாச்சும் போய் துவைக்கிறக்காச்சும் போகலாமா?
அதான் புள்ள துவைக்கலாமான்னு ஒரே யோசனையாக இருக்குது. மணி வேற 12 ஆச்சு. இந்நேரத்துக்கு போய் எப்போ துவைச்சு முடிக்கணும்னு தெரியல. பேசாம நாளைக்கு பிள்ளைங்களா ஸ்கூலுக்கு போனதுமே நேரத்திலே போயிடலாமா? ஆமாக்கா, அப்படி கூட பண்ணலாம். இப்போவே வேற மத்தியானம் போகுது. சரி இன்னைக்கு விடுங்க. நாளைக்கு கொஞ்சம் நேரமாக போய் எல்லா துணியெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நேரமாக 9-10 மணிக்கெல்லாம் போயிடலாக்கா. அப்போ தான் மத்தியானத்துக்குள்ளேயே துவைச்சிட்டு வர முடியும். ஆமா நீலா, அப்படியே பண்ணலாம் விடு. ஏன் சின்ன புள்ள, அங்கே வார், உங்கள் அண்ணியும் உங்கள் அண்ணன் பிள்ளையும் வந்துட்டு இருக்கிறாங்க.
அண்ணி, சிம்ரனு, எங்கே போயிட்டு வர்றீங்க? அத்தா, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றத்தா. அப்படியா, ஸ்கூலில் சேர்ந்துட்டியா சிம்ரனு? ஆ ஜாயின் பண்ணிட்டத்தா, நாளையிலேருந்து போகணுங்க. என்ன அண்ணி, அண்ணன் வரலையா? நீங்கள் மட்டும்தான் போனீங்களாக்கு பள்ளிக்கூடத்துக்கு?
ஆ, உங்கள் அண்ணனும் வந்தாருடி. சேர்த்து விட்டுட்டு அப்புறம் வேலை இருக்குதுன்ட்டு அவர் அப்படியே போயிட்டாரு. நானும் தான் பிள்ளைய கூட்டிட்டு சரி வீட்டுக்கு போகலான்ட்டு வந்துட்டு இருந்தேன்டி.
அப்படியா அண்ணி, சரி சரி.
ஆமா சின்ன புள்ள, நானே உன்னை வாக்கலாம்னு நினச்சி தான் வந்துட்டு இருந்தேன். சரி வழியிலேயே உன்னை பார்த்துட்டேன்.
என்ன அண்ணி சொல்லுங்க, என்ன விஷயம்?
சின்ன புள்ள, நீ போய் கொஞ்சம் கறி ஏதாவது வாங்கிட்டு வரியா? பிரியாணி செய்யலாமா சின்ன புள்ள?
என்ன நீ பிரியாணியா? இப்பவா? இப்போ எதுக்கு அண்ணி?
இல்லடி புள்ள வந்து 2-3 நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தா. நானும் ஒன்றும் செஞ்சே கொடுக்கல. சரி எல்லாத்துக்கும் சேர்த்தே சமைக்கலாண்டி வெளியே வச்சு. நான் இப்போ வர வழியில சீதா கிட்ட கூட சொல்லிட்டு தான் வந்தேன். அவளையும் வர சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். சரியாடி? ஐ பிரியாணியா?
அப்படியா நீ நிறைய செய்யணுமா?
நம்ம என்ன ஒரு 5-6 குடும்பம் தான் இருக்கிறோம், ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு தானே. சரி, ஒரு 5 கிலோ கறி எடுத்துக்கோ சின்ன புள்ள. அப்புறம் ஒரு 20-25 முட்டை வாங்கிக்கோ, சரியா? அப்புறம் மித்த ஜாமானமெல்லாம் இருக்குது, நாங்கள் எல்லாம் வெங்காய தக்காளி எல்லாம் இருக்குது, அதுக்குள்ள எல்லாம் உரிச்சு வைக்கிறோம். நீ போய் கறி மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிங்க அண்ணி. எங்கே வச்சு அண்ணி செய்ய போகிறோம்?
வா, நம்ம வீட்லயே வச்சு செய்யலாம். சீதாவும் அங்கேயே செஞ்சுக்கலாம்னு தான் சொன்னான்.
அப்படியா அண்ணி? சரி, வெளியெல்லாம் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வைங்க. நான் போய் மின்னல் வேகத்தில் போயிட்டு ஓடி வந்துடுவேன் சீக்கிரமாக, சரியா? நான் இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லி வெட்டி வைக்க சொல்லிட்டு போகிறேன். போனதும் வாங்கிட்டு வந்துடுவேன் நீ. நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. பிரியாணி சொன்னது எனக்கு வேற ரொம்ப பசியாயிருச்சு இப்போவே. சரி, மணி 12 ஆச்சு, சீக்கிரமாக செஞ்சு சாப்பிடணும். நிலா, என் கூட வாடி, நம்ம ரெண்டு பேர் வேணால் போய் கறி வாங்கிட்டு வரலாம். மலரக்கா, நீங்கள் வேணால் எங்கள் அண்ணி கூட வீட்டுக்கு போங்க. அங்கே ஏதாவது வெங்காய தக்காளி எல்லாம் உரிச்சு வைங்க, நான் அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா மலரு, என் கூட வா நீ. என்ன காளியம்மாக்கா இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறீங்களா? இன்னும் வீட்டுக்கு போகலையா? ஆ, அதான் சீதாவே வந்துட்டா. வா சீதா. அதான் வழியிலே சின்ன பிள்ளைய பார்த்தேன்னா சரி அதான் கறி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. சரி பரவாயில்ல வா. சரி போ சின்ன புள்ள, நேரம் ஆயிட்டு இருக்குது. பாரு சீதா கூட வந்துட்டா. போய் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள ரெடி பண்ணி வைக்கிறேன் போங்க.
ஆ சரிங்க அண்ணி. ஏ வாடி நிலா, போகலாம்.
சீதா இந்த இடத்துலயே வச்சு செஞ்சுக்கலாமா சீதா? ஆ செய்யலாம்க்கா, இங்கே நல்லா தான் இருக்குது. நான் அதான் இங்கே செய்யலாமா, இல்லாட்டி வீட்டுக்கு பின்னாடி அந்த பக்கம் சைடில் வாய்க்கா தண்ணி ஓடுது, அங்கே வச்சு செய்யலாமா? அது என்னக்கா அங்கே கொஞ்சம் தண்ணி தான் ஓடுது, விடுங்க. கறி மட்டும் அங்கே கொண்டு போய் கழுவிட்டு வரட்டும். இங்கே வச்சு செய்யல விடுங்க. திண்ணையெல்லாம் இருக்குது பாருங்க, எல்லா பொருள் கொண்டு வந்து திண்ணையில வச்சிருங்க. இங்கே உட்காந்து எல்லாம் உரிச்சு பண்ணிடலாம் விடுங்கக்கா. சரி சிம்ரனே வா, நான் எல்லாம் எடுத்து கொடுக்குறேன், நீ எல்லாம் கொண்டு வந்து இங்கே வெளியே வைப்பியாமா? சீதா நான் எதாவது டீ கீ போட்டு கொண்டு வரட்டா சீதா? குடிக்கிறீங்களா? குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்கலாமா? நான் இப்போதாக்கா குடிச்சிட்டு வந்தேன். வேணாம் சீதா, நேரம் கழிச்சு வேணா பார்க்கலாம், இப்போ வேண்டாம். நீங்கள் போய் எல்லாம் எடுத்துட்டு வாங்க முதல்ல வாங்க. சரி வா சிம்ரனு.
ஆ சரிங்கம்மா.
என்ன நிலா அதுக்குள்ள கறி வாங்கிட்டு வந்தாச்சா? ஆ வாங்கியாச்சுக்கா. சின்ன பிள்ளை ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, எங்க அண்ணி சொன்னதுமே போய் வாங்கிட்டு வர நேரம் மட்டும்தானே. அதான் வந்துட்டு இருக்கிற வினாடி தான் என்னை முன்னாடி போக சொன்னா. யாரோ அங்கே நின்று பேசிட்டு இருக்கிற யார்கிட்டயே. நான் வந்துட்டேன். சரி வாங்க, காலெல்லாம் வலிக்குது, இங்கே உட்காரலாம், அவங்க எடுத்துட்டு வரட்டும். ஆ சரி மலரு. சரி வானிலா, நான் 3 பேர் உட்காரலாம், அவங்க வரட்டும் வா. என்ன சீதா இதெல்லாம் போதுமா பத்துமா பாரு சீதா. எத்தனை கிலோக்கா போடுறீங்க? கறி ஒரு 5 கிலோ எடுத்துட்டு வர சொன்ன சீதா. 5 கிலோ கறிக்கு எத்தனை அரிசி போடலாம்? 5 கிலோவாக்கா?
ஆமா சீதா, 5 கிலோக்கு 5 கிலோ அரிசி போடலாமா எப்படி? அப்படி போட்டால் ரொம்ப கறியாவே இருக்குங்கக்கா. அரிசி கொஞ்சம் சேர்த்தியே போடலாம். அப்பனா 5 கிலோ கறினா ஒரு 6 கிலோ 7 கிலோ வரைக்கும் போடலாம்க்கா அரிசி. அப்படியா சீதா? சரி, ஒரு 7 படி அரிசி எடுத்து ஊற வச்சிருட்டுமா நானு? ஆ, ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வைக்க வேண்டாக்கா, கொஞ்சம் தண்ணியில போட்டு கழுவி எடுத்து வச்சிருங்க. சரி, கொஞ்சம் பாட்டெல்லாம் எடுத்துட்டு இருங்க சீதா, நான் போய் மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, நீங்கள் போய் தண்ணி வச்சுட்டு வாங்க மாட்டுக்கு, நாங்கள் இதெல்லாம் அறுத்து வைக்கிற, போயிட்டு வாங்க. இல்லை, பிரியாணி செய்யறதுக்கு பாத்திரம் அங்கே முன்னாடி வச்சிருக்கிறேன். சின்ன புள்ள வந்தது போய் எடுத்துட்டு வந்து இங்கே அடுப்பு மூட்டிருங்க. ஆ சரிக்கா. காலையில் என்ன மலர் சமைச்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு? அக்கா சாப்பாடு தாளிச்சு கொடுத்துட்டு ஏதோ உருளைக்கிழங்கு தாக்கா வறுத்து கொடுத்தேன், வேற ஒன்றும் செய்யல. காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு அடசல் இட்லி தான் ஊற்றி வச்சேன். ஆமாம், வேற என்னத்தை போய் அண்ணாடு பண்ணிட்டு இருக்கிறது போ. என்ன மலரும் மாமியாரவே காணோம், வீட்டில் இருக்காங்களா இல்லையா? ஆமாக்கா, எங்கள் மாமியார் இங்கே இல்லை, அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க, போய் 4-5 நாள் ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைக்கு என்ன செய்ய தெரியுதோ இல்லையோ, பிரியாணி மட்டும் நல்லா செய்ய சின்ன பிள்ளை நீ.
ஆமாக்கா, பிரியாணின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நான் அதை செய்யறதுக்கு நல்லா கற்றுக்கிட்டேக்கா.
அப்புறம் ஏன் சின்ன பிள்ளை மற்றதெல்லாம் சமைக்கவே மாட்டேங்கிற?
அது என்னமோ தெரியலக்கா, வீட்டுக்குள்ளே போய் சமையல் வேலையெல்லாம் பண்ணணுன்னா எனக்கு வரவே மாட்டேங்குது.
சின்ன பிள்ளைக்கெல்லாம் பிரியாணி மட்டும்தான் நல்லா செய்ய தெரியுக்கா. அப்புறம் ஐஸ்கிரீம் செய்வா, கேக் செய்வாக்கா. மித்த வறுப்பு கடை சொல்லுங்க, அது கடை மாட்டான். என்ன சின்ன புள்ள கேக்கெல்லாம் செய்வியா?
இவ்வளோ ஒன்று சும்மா சொல்லிட்டு இருக்கிறாக்கா, அவ்வளவெல்லாம் ஒன்றும் செய்ய தெரியாது. சும்மா ஏதோ சும்மா சாப்பிட்ற மாதிரி ஏதோ சிம்பிளாக செய்வாக்கா.
பரவாயில்லையே சின்ன புள்ள, எங்களுக்கு தெரியாததெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்குது பாரு. சின்ன புள்ள கறியெல்லாம் உள்ள போட்டியா?
ஆ எல்லாம் போட்டாச்சுடி, வெந்துட்டு இருக்குது. ஒரு 5 நிமிஷத்தில் ஆயிரும். தம் கட்டி இருக்கிறேன். இரு, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆனது மூடி திறந்து பார்க்கலாம்.
முடி திறந்து பார்க்கறதா? சாப்பிடலாம்னு சொல்லி சின்ன புள்ள, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது சின்ன புள்ள. வாசம் வேற நல்லா வருது சின்ன புள்ள நீ செஞ்சது. என்ன சின்ன புள்ள எல்லாம் ரெடி ஆயிருச்சா? பண்ணிட்டியா?
ஆ வாங்க நீ, ரெடி ஆயிட்டு இருக்குதண்ணே. ஒரு 5 நிமிஷத்தில் ஆயிரும், இறக்கிடலாம்.
சரி சின்ன புள்ள, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. சரி, உங்களுக்கு தான் எல்லாம் பசிக்குதுன்னு சொன்னீங்களா, மணி வேறு 3 ஆக போகுது. சரி அதான் கேட்டேன்.
ஆ சரி சரிங்க அண்ணி.
சீதா மலரு, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் தூக்கு பஸ்ஸில் போட்டு கொண்டு வாங்க. ஸ்கூல் விட்டு வந்தது பிள்ளைங்கள எல்லாரும் சாப்பிடட்டும். இன்னும் எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட மாட்டாங்களா? எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நிலா நீயும் தாண்டி.
நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டி அவன் முதலால பெரிய பாத்திரமா கொண்டு வந்து எல்லாம் போட்டுக்குவா.
எல்லாம் சாப்பிட்றதுக்காக தானே செஞ்சோம். எல்லாம் எல்லாரும் எடுத்துட்டு போவாங்க, நிறைய வேணுங்கிறது. அதான் நிறைய தானே செஞ்சிருக்கிறோம்.
அண்ணி, முட்டையை உள்ள ஸ்டவ்லேயே வேக வச்சிருக்கிற நீ, அது என்னன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்க நீ, வெந்துருச்சா என்னன்ட்டு.
ஆ பார்த்துட்டு தான் வர சின்ன புள்ள. அதெல்லாம் வெந்துருச்சு. முட்டையெல்லாம் இறக்கி வச்சு ஓடெல்லாம் பிரிச்சாவே வச்சாச்சு. எல்லாம் அவங்க அவங்க உள்ள எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சாச்சு. பிரியாணி இறக்குனா போதும். இது எப்படி சின்ன புள்ள பிரியாணி யார்கிட்ட செய்யற கத்துக்கிட்ட சின்ன புள்ள?
நான் அங்கே பாத்திமாக்கா வீட்டுக்கு அடிக்கடி போவேங்க்கா. முதல்ல எல்லாம் அந்த அக்கா செய்கிறப்பெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அதனால நான் அவங்க கிட்ட இருந்தே கற்றுக்கிட்டக்கா.
அப்படியா சின்ன புள்ள? அவங்கெல்லாம் நல்லா செய்வாங்கல்ல?
ஆமாக்கா, அந்த அக்கா செய்கிறது செம்ம சூப்பராக இருக்கும்க்கா.
நீ மட்டும் என்ன சின்ன புள்ள, நீயும் நல்லா தான் செஞ்சிருக்கிற.
என்னமோக்கா, அந்த அக்கா கிட்ட தான் சொல்லி கொடுத்து இப்போ கூட ஃபோன் பண்ணி கேட்டேன், எத்தனை கிலோக்கு எவ்வளோ போடணும்னு கேட்டுட்டு தான் நானே இங்கே வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன்.
அப்படியா சின்ன புள்ள?
ஆமாம், ஏதோ அவ எனக்கு அப்பப்போ மறந்து போகுது அளவெல்லாம். சரி, அதுதான் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன், சரி 5 கிலோக்கு எவ்வளோ போடணும்னு சொல்லி. அப்புறம் அந்த அக்கா சொன்ன மாதிரி தான் இப்போ எல்லாம் போட்டிருக்கிறேன். வாக்கில் எப்படி வந்திருக்குதுன்னு.
காளிமா. ஆ அம்மா வாங்கம்மா வாங்க. ஏ சின்ன புள்ள, உங்க மாமியார் வந்திருக்காங்கடி.
வந்துட்டாங்களா? நான் எங்கே போனாலும் தேடிட்டு வந்துடுவாங்கப்பா, கரெக்டாக நான் இருக்கிற இடம் தெரிஞ்சு.
அடி சின்ன புள்ள, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
வாங்கத்த. எப்படி அத்த நான் இருக்கிற இடத்த எப்படி கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்துடுறீங்க?
அடி காளிமா தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா, எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க, நீங்களும் இங்கே வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டா அதாண்டி வந்த.
அப்படியாத்தா, சரி சரி வாங்க.
அடி என்னடி பண்ணிட்டு இருக்கிற சட்டி பக்கத்தில் நின்றுட்டு?
ஆ, பிரியாணி செஞ்சிட்டு இருக்கிறத்த.
அடி வீட்டில் ஒரு உப்புமா கூட உனக்கு செய்ய தெரியாது, இங்கே வந்து பிரியாணி செய்கிறாங்கிற.
ஆ, எனக்கு உப்புமா தான் செய்ய தெரியாதத்த, பிரியாணி எல்லாம் செய்ய தெரியும்.
அடி எல்லா பொருளும் வீணாயிரு போகுது, இவ்வளோ நம்பி கொடுத்துருக்கிற காளிமா. அம்மா அவ பிரியாணி மட்டும் நல்லா செய்வாங்கம்மா, அதனால தான் அவகிட்ட கொடுத்தா. அதெல்லாம் நல்லா தான் செஞ்சிருக்கிறான்னு நினைக்கிறேன். அடி என்னம்மா போங்க.
ஏ இந்தாங்க, இப்போ சாப்பிட்ற அளவு எடுத்திருக்கிறேன். அக்கா எல்லாரும் அப்படியே உட்காருங்கக்கா, ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பிட்ற அளவாக தான் இப்போ எடுத்திருக்கிறேன். அப்புறம் உள்ள தம்லேயே இருக்கட்டும். நீங்கள் போகிறப்ப எல்லாரும் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு போங்கக்கா.
எனக்கு இப்போ வேண்டாம் சின்னப்போல, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். ஏன் சீதா இங்கே சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதானே? இல்லைக்கா, பிள்ளைங்க வர நேரமும் ஆயிடுச்சு. சரி கொண்டு போன அவங்களுக்கு ஆளு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு நானும் வீட்லயே சாப்பிட்டுக்கிறேக்கா. ஆமாக்கா, நானுமே வீட்லயே போய் சாப்பிட்டுக்கிறேன். சரி சீதா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு போசியில போட்டுக்கோங்க. ஆ சரிங்கக்கா.
அடியே எனக்கு கொஞ்சம் இத்தனோண்டு போடுடி, நான் சாப்பிட்றேன்டி.
இருடி இருடி, பறக்காத, சாப்பிடுவியாம்மா இரு.
அம்மா நீங்களும் சாப்பிடுங்கம்மா. சின்ன புள்ள அத்தைக்கு சாப்பாடெல்லாம் போட்டு கொடு சின்ன புள்ள. இல்லை காளிம்மா, இப்போ எனக்கு வேண்டாம், நான் இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன், நான் பொழுதோடு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ இந்தாடி, கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுடி நீலா.
ஆ சரி சின்ன புள்ள. ஏ சின்ன புள்ள செம்மையா இருக்குடி, காரம் போல கரெக்டாக அளவா போட்டுக்கிறடி, நல்லா இருக்குடி, சூப்பரா இருக்குதுடி. அக்கா பிரியாணி செம்மையா வந்திருக்குக்கா, நல்லா இருக்குது போங்க.
ஏ thanks D, thanks D. இது அப்படியே கொஞ்சம் எங்கள் அத்தை கிட்ட சொல்லுடி.
எங்க காளிமா என்ற வேட்டி காணோம், வெளியே ஆளை காணோம். இருந்தாமா இப்ப உள்ள போனா, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல நாளையில இருந்து, அதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. அப்படியா, சரி சரி.
ஏ எங்கள் அத்தை கிட்ட சொல்ல சொன்னா அப்படியே நிற்கிறடி, சொல்லுடி.
ஏய் என்னடி சொல்ல சொல்ற? அதான் நானே அப்படியே சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு தானடி சொன்னேன்.
அடி போடி, இவளுக்கு ஒன்றும் புரியாது, நானே சொல்லிக்கிறப்போ. அத்தா கேட்டிங்களா நிலா சொன்னது? என்ற பிரியாணி நான் செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குதாம்மா, சூப்பராக இருக்குதாம்மா, கேட்டிங்களா?
ஆமாடி, இது ஒன்று மட்டும் அன்னாடி செஞ்சு சாப்பிட்டுக்கோ, மிச்சது ஒன்றும் செய்ய வேண்டாம், சரியா?
இதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லாமையே இருந்திருக்கலாம்.
சின்ன புள்ள மாமியார், உங்க சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. சரி, நீங்கள் இன்னைக்கு என்ன பிள்ளைங்களுக்கு எங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வந்திருக்கிறீங்கன்னு அதை மட்டும் சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், இவ கூட சண்டை போட்டால் பொழுதனைக்கும் போட்டாலும் பத்தாது. நான் இன்னைக்கு உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இனிமேல் இழக்க ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால் புன்னகை செய், அதன் அடுத்த நிலைதான் வெற்றி அப்படின்னு உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக்கிறேன். சரியா பிள்ளைங்களா?
ஆ சரி சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் இன்னைக்கு, சரிங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.